அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஐந்தாம் பாவம் ஐந்து பதினொன்று, Lagna_Bavam ஏழாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவம் ஒன்று மூணு ஏழு, நடப்பு தசை ஐ ஐந்து ஐந்து ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து ஐந்து பதினொன்று எனில் காதல் திருமணம் நடப்ப நடக்க வாய்ப்பு உண்டியா உண்டா நடப்புகள் வாய்ப்பு இல்லையா? ஐந்து ஐந்தாம் பாவம் ஐந்து பதினொன்று எனில் திருமணத்தில் முடியாது முடியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இங்கே நிச்சயம் திருமணத்துக்கு முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது புத்தகத்தில் நம்ம எழுதியிருப்போம், ஐந்தாவது பாவம் பதினோராவது பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது காதல் காதலாகவே இருக்கும் அப்படிங்கிறது புத்தகத்தில் ஒரு பொது விதியாக சொல்லியிருப்போம். அதாவது ஐந்தாவது பாவம் பதினொன்று தொடர்பு கொள்ளும்போது பதினொன்றுங்கிறது எப்போதுமே கேளிக்கை, சந்தோஷம் இப்படிலாம் சொல்கிறதால அது வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கும், அது ஒரு ஒரு ஜென்ரலாக ஒரு ஹாபியாக இருக்கும், அது வந்து ஒரு சீரியஸாக இருக்காது அப்படிங்கிற மீனிங்கில் நம்ம சொல்லியிருப்போம். பொதுவாகவே ஐந்தாவது பாவங்கிறது விளையாட்டு அப்படிங்கிறதால இந்த ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவத்துடன் தொடர்பு கொள்ளும்போது இந்த ஐந்தாவது பாவத்துடைய காரங்கள் எல்லாமே ஒரு சீரியஸ் இல்லாத ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதில் ஏழுன்னு வரும்போது அது வந்து ஒரு அது சமநிலைப்படுத்துது, லக்னத்துக்கு ஒரு ஈக்குவாலிட்டி கொடுக்குது அப்படிங்கிறதால அது வந்து நம்ம திருமணத்துக்கு முடியுதுன்னு நம்ம பொதுவாக சொல்கிறது. இருந்தாலும் ஐந்தாவது பாவம் பதினொன்று என்பது காதல் திருமணத்துக்கு எதிரான பாவம் இல்லை, அது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அதாவது ஐந்தாம் பாவம் ஏழுனா தனக்கு சாதகமான நபரை திருமணம் செய்வார், அதனால வந்து அது ஈஸியாக முடியும் அப்படிங்கிறதால நம்ம ஐந்து வந்து ஐந்து ஏழு காதல் திருமணம்னு சொல்கிறோம். ஆனால் ஐந்து பதினொன்று என்றாலும் கூட அதுவும் வந்து மோசமான அமைப்பு இல்லை. அது வந்து திருமணத்தில் முடிய முடியாதுன்னா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் விளையாட்டு தானே இருக்கிறதால நடக்கிற த அதாவது தசாநாதன் ஐந்தாவது வீட்டு சப்பாடாக இருந்து பதினோராவது வீட்டை காமிக்கிறாரு. ஆனால் அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய புத்திகளில் எங்கேயாவது நாலு எட்டு பன்னெண்டுன்னு வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு புத்தி, அதாவது லவ் பண்ணும்போது ஐந்து ஐந்தாவது வீட்டு சப்பாடு பதினொன்று காமிச்சு அதுக்கு அப்புறம் வரக்கூடிய புத்திகளில் ஏதாவது நாலு பத்து நாலு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி பாவங்கள் வரும்போது அது துண்டிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் மூணு ஏழு பதினொன்னோ அல்லது வந்து வேற எதனா பாவங்கள், அதாவது நாலு எட்டு பன்னெண்டை தவிர்த்து இல்லை ஒற்றைப்படை பாவங்கள் ஏதாவது வந்திருந்தால் அந்த ஐந்து பதினொன்று என்பது காதல் திருமணத்துக்கு சாதகமாக தான் இருக்கும்.